ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையை எப்பொழுதும் வெறுக்க வேண்டாம். உண்மையை தான் சொல்கிறேன். வாழ்க்கையை எப்பொழுதும் வெறுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் வாழ்க்கையை வெறுத்தீர்கள் என்றால் உங்களால் உங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்காக சரியாக நடத்த முடியாது. அதற்கு பதிலாக அனைத்தையும் கடந்து போங்கள். எனக்கு வாழ்க்கையில் இது வேண்டாம் அது வேண்டாம் என்று சொல்வதை விட அனைத்தையும் என்னால் சுலபமாக கடந்து போக முடியும் என்பதை சொல்லுங்கள். எதற்கெடுத்தாலும் மன உளைச்சல்களோடு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களை யாரும் இங்கு நம்ப மாட்டார்கள். எல்லா காலத்திலேயும் உங்களுக்கு நான் துணை இருக்கிறேன். பலவிதமான யோகத்தை இந்த வாராகி கொடுக்கிறேன் என்பதை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள். இந்த வாராகி ஆகிய நான் உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தே சேர்ப்பேன். இந்த வாராகிக்கு நிச்சயமாக உங்களை எப்படியெல்லாம் நல்வழி நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வேண்டும், எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான ஒன்றை கொடுக்க வேண்டும் என்பது அனைத்தும் தெரியும். எனக்கு இங்கு எதுவும் தெரியாமல் அல்ல. நீங்களாக ஒன்று நினைக்காதீர்கள். எனக்கு எதுவுமே தெரியாது, அதாவது உங்கள் வாழ்க்கையில் நான் கலந்து இல்லை என்பதை எல்லாம் நினைக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் சதா சர்வ காலமும் இருந்து உங்களுக்கு ஏற்றத்தையே கொடுப்பேன் என்பதையே நீங்கள் நம்பினால் போதும். வெறுப்புகளை எப்பொழுது உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் புரிந்து கொண்ட இந்த வாராகி கூடிய விரைவில் உங்களுக்கான சுபத்துவத்தையே தருவேன். எல்லா நாளும் வாராகி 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 தான் உன்னுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை. இந்த வாராகி கட்டாயமாக உனக்கான ஒரு வழிகளை காமிப்பேன். மனதில் இருக்கும் வழியை மட்டும் தானே இதுவரைக்கும் காமிக்கிறேன், நல்ல வழியை காட்டவில்லை என்று நீ நினைத்தாய். இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நான் எல்லா பொழுதிலேயும் எல்லா நேரத்திலேயும் நல்ல விஷயத்தை மட்டும் காமிப்பேன். வழிகளை மட்டும் கொடுத்த நான் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் வழி இல்லாமல், அதாவது மன வழி இல்லாமல் உங்களுக்கு நேராக நீங்கள் எங்கு சென்றால் சுலபமாக வெல்லலாம். இத்தனை நாள் கஷ்டப்பட்டீர்கள் எல்லா விஷயத்திலேயும்.
ஆனால் இனிமேல் நீங்கள் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வெல்லலாம் என்பதற்கான சூட்சும வழிகளை மட்டும் நான் சொல்லிக் கொடுப்பேன். இனி எதற்கும் அவசரப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் முயற்சி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள் என்ற பட்சத்தில் அதை தடுப்பதற்கு 1000 பேர் வருவார்கள். ஆனால் அது எதையும் காதில் வாங்காமல் தெய்வம் நமக்கான வழிகளை கொடுத்திருக்கிறது, அதை இறுக்கமாக பிடிப்போம், அதை நம் இறுக்கமாக பிடித்து கொண்டு ஓடுவோம் என்று ஓடுங்கள். நிச்சயமாக என்றுமே உங்களுக்கு நான் இருப்பேன். வெறுக்க வேண்டாம், கவலை வரும். வாழ்க்கையில் குழப்ப வேண்டாம், வாழ்க்கையில் எப்பொழுதும் பயம் வரும். குழப்பமோ வெறுப்போ எதுவுமே வேண்டாம். நிம்மதியோடு இருங்கள், அது போதும். என்றும் உங்களுக்காக நான் இருப்பேன். கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்காக நான் நிச்சயமாக கொடுப்பேன். ஏற்றங்கள், மாற்றங்கள் மற்றும் யோகங்கள் அனைத்துமே உங்களுக்காகவே கிடைத்திடும். இதுவரைக்கும் நீங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் கவலைப்பட்டீர்களோ, என்னென்ன விஷயத்திற்கெல்லாம் பயந்து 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 தவித்தீர்களோ, இதற்கு பிறகு பயம், கலக்கம் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு கலக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். நீங்கள் இதுவரைக்கும் சந்தோஷத்தை மட்டும் பார்த்தீர்கள், இதற்கு பிறகு அதுவே பார்ப்பீர்கள். குறையில்லாமல் உங்களுக்கு அனைத்தையும் நிறையாக தருவேன். ஜெய் வாராகி.